பரம்பின் உறவுகளுக்கு வணக்கம். பத்தொன்பதாம் பாகத்தின் சுருக்கம். மூத்த பிடாரன் இளைய பிரா பிடாரனும் அவர் கூட ஒரு வீரன் மூவருமாகத்தான் நாகர்மலை அடையிறாங்க. கூட வந்த மீதி எல்லாருமே வந்து இறந்து போயிடுறாங்க. நாகர்கூல தலைவனை பார்த்து இவங்க கேட்குறாங்க, பாம்பு உண்ணக்கூடிய மூலிகை வந்து எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு. அதுக்கு தலைவன் சொல்கிறான், எந்த பாம்பு உண்ணக்கூடிய மூலிகை உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாரு. மூத்த பிடாரன் கிட்ட பதில் எதுவுமே இல்லை. ஏன்னா ஒவ்வொரு பாம்பும் உண்ணக்கூடிய மூலிகைகளை அவங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் இவங்களுக்கு எது வேணுங்கிறதே அவங்க கிட்ட பதில் இல்லை. பிறகு இரண்டாவது கேள்வி என்ன கேட்குறான்னா, நாகங்கள் புணரும் போது இந்த வெள்ளை துணியை அதன் மீது போர்த்தி எனக்கு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதற்கு சொல்கிறாங்க, நாகங்கள் புணர்வதை யாராலும் பார்க்கவே முடியாதே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மூத்த பிடாரன் சொல்கிறான், நாகங்கள் இரண்டும் ஒன்று ஒன்று பின்னிக்கொண்டு நடனமாடுமே, அதை எல்லாருமே மக்கள் பார்த்துருக்காங்க, நாங்களே பார்த்துருக்கோம், நீங்கள் பார்க்கலன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கும்போது, அது நாகங்கள் புணர்வது கிடையாது, அது இர அது என்னன்னா நாகங்கள் செய்யக்கூடிய காதல் விளையாட்டு. நாகமானது அது துணை இருக்கும்போது மட்டும்தான் அதோட மேல் தோலை வந்து கழற்றும். நாகத்துக்கு காம உணர்வு ஏற்படும் போது அதில் அந்த உடலில் வந்து ஒரு திரவமானது சுரந்து அதன் கண்ணை வந்து மறைக்கும். அப்போ அது தன்னோட இணையோட சேர்ந்து அதன் மேல் தோலை கழற்றி தன்னுடைய புது உடல் வந்து இருக்கும். அந்த புது உடலோடு ஒரு ஏழு எட்டு நாட்கள் அது எங்கே இருக்குன்னே யாருக்குமே தெரியாது. அப்படி அந்த இரு நாகங்களும் வந்து புணரும். அந்த புணருதலை வந்து யாராலையும் நம்ம பார்க்கவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த மேல் தோலானது கொஞ்சம் உருவான பின்னாடி தான் வந்து அது வெளியே வரும் அப்படின்னு சொல்லி நாகர்குல தலைவன் சொல்கிறாரு. சரி, நாங்கள் இன்னைக்கு இரவு வந்து இங்கே உங்களோட நாகர்குல தெ தெய்வத்தை பார்க்கணும் அப்படின்னு கேட்கும்போது, இன்னைக்கு இரவு இங்கேயே தங்கிக்கோங்க, காலையில் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இரவு தங்க வைக்கிறாங்க. அந்த தங்கும்போது அந்த குடிலில் இருக்கிற அந்த ஓலைகளை வந்து விலக்கி ஒரு துளையிட்டு பார்க்க முயன்ற போது இளைய பிடாரன் இறந்துடுறான் அங்கே. அடுத்து மூத்த பிடாரனும் ஒரு வீரன் மட்டும்தான் இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் போய் அந்த நாகர்குல தெய்வத்தை வழிபட்டுட்டு சேரலாதனோட அவைக்கு வந்துடுறான். வந்த உடனே என்ன சொல்கிறான்னா, சேரலன் கிட்ட நம்ம கேட்ட இரண்டுமே வந்து நமக்கு கிடைக்கல, ஆனால் வந்து நம்ம அவங்கள படையெடுத்து அவங்கள அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவங்கள ஏன் நம்ம படையெடுக்கணும், அவங்கள ஏன் அழிக்கணும் அப்படின்னு கேட்கும்போது, பிடாரன்கள் அப்படிங்கிறவங்க வந்து பருந்துக்கு பருந்துக்கு இது உதவி செய்ய அந்த வழியில் வந்து வந்தவங்க. நாங்கள் வந்து பருந்துகளுக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கோம், பாம்புகளை வந்து முழுமையாக ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி. நீங்கள் வந்து இந்த நாகர் குலத்தை வந்து அது ஒரு மிகச்சிறிய குலம் தான், இதை விட்டு வச்சிங்கன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்கள் மிகப்பெரிய இந்த சேரலர வம்சத்தையே வந்து அழிக்கக்கூடிய சக்தி வந்து அவங்களுக்கு இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த நாகர் குலத்தை நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னா வரலாறு வந்து உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசும். நீங்கள் ஒரு இடத்துக்கு ப படை நடத்தி போனாலும் உங்களுக்கு முன்னாடியே இந்த செய்தி வந்து அவங்களுக்கு பரவிடும். நாகர்குலத்தையே அழித்தவர்கள்ன்ற பெருமை உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லி சேரலரோட படையை அழைச்சிட்டு மூத்த பிடாரன் நாகர்குடி மலை இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் அவங்க மேலே போர் தொடுக்க ஆயத்தமாகறாங்க. அப்படி ஆயத்தமாகும் போது நாகர்குலத்தவரும் வந்து பார்த்தோன்னா சரியான முறையில் யுக்திகளை எல்லாம் வகுத்து சேரலர் படையை வந்து பின்னோக்கி ஓட வைக்கிறாங்க. அந்த தாக்குதலில் மூத்த பிடாரனும் வந்து ஒரு அம்ப அம்பு அம்பால தாக்கப்பட்டு ஒரு பாம்பு கொத்தி இறக்கக்கூடிய தருவாயில் என்ன சொல்லுவான்னா, இந்த நாகர்களை நீங்கள் விடக்கூடாது, நீங்கள் இந்த மலையை சுற்றி தீ வச்சிருங்க, இவங்க இறந்து அழியட்டும் அப்படின்னு சொல்லிடுவார். அந்த தாக்குதலின் போது சேரலனோட மூத்த ப மகனான பதுமனும் வந்து ஒரு பாம்பு கத் கடிச்சு இறந்துருவார். அதுக்கப்புறம் அன்று இரவே வந்து அந்த நாகர்குடி மலைக்கு வந்து பார்த்தோன்னா தீ வச்சிருவாங்க. மொத்த நாகக்குடியுமே வந்து பார்த்தோன்னா அந்த தீயினால் கருகி அழிஞ்சிரும். மூத்த பிடாரனும் வந்து அந்த பாம்பால் தாக்குண்டதால் அவனும் வந்து இறந்துருவான். இப்படி வந்து இந்த கதையானது கொற்றவை கூத்துல சொல்லி கொண்டிருக்கும் போது எரு நெருப்பு வந்து எரிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பின்னாடி வந்து இரண்டு காதல் இணையர்கள் வந்து கைகளை புணர்ந்து ஆடும் ஆட்டத்தை வந்து பார்த்தோன்னா ஆடிட்டுருக்காங்க. கபிலர் நினைக்கிறாரு, இந்த நெருப்பு எரிஞ்சு முடிஞ்ச பின்னாடி அந்த நெருப்பு கங்குகள் மேலே தான் அவங்க வந்து ஆட போகிறாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கும்போதே என்னென்னா அந்த இரண்டு இணையர்களும் அந்த எரிந்து கொண்டிருக்கிற தணல் நெருப்புக்குள்ளாக வந்து இறங்குறாங்க. நெருப்பில் வந்து சுற்றி சுற்றி அவங்க ஆடும்போது நெருப்பு க கங்குகள் வந்து பார்த்தோன்னா நெருப்பு பொறிகள் வந்து சுற்றிலுமாக வந்து சிதறுது. இதை பார்த்த கபிலர் வந்து மயக்கமடைந்து சரிந்து விழுகிறாரு.